நம்ம கார்த்திக் வந்துட்டு பொறுமையா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து முதல்ல இருந்தே யோசிச்சு பார்த்துருக்கணும். ஆனா அவர் யோசிக்காதது தான் மிகப்பெரிய ஒரு தப்பாவே போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பைரவி வந்துட்டு, அதாவது ஏற்கனவே நம்ம கௌதமும் ஜானகியும் வந்துட்டு நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைக்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி வந்து எதிர்ப்புலாம் தெரிவிக்கிறது கிடையாது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இத்தோட கழட்டி விட்டுடலாம், இதுக்கப்புறம் இந்த அஞ்சலி வரமாட்டா, ஆனா அதே சமயம் இலக்கியாவை விரட்டணும் அப்படின்னா நமக்கு அஞ்சலியோட உதவி தேவை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி புரிஞ்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பைரவி வந்துட்டு அஞ்சலி கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கா. அதை கேட்டுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக் பயங்கர அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ இந்த பைரவி பேசுற ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா இடியாவே விழுந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ நல்ல மனுஷனா மாறி இருக்காரு. அதாவது எப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம ஜானகியும் கௌதமும் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உனக்கு வந்து ஒரு பொண்ணு பார்த்துருக்கோம், அதாவது உனக்கு வந்து வேற பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம இலக்கியா இருந்துட்டு இங்கே பாரு கார்த்திக், உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன தோணுது, அதாவது அஞ்சலியை வந்து மறுபடியும் சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்து தோணுதா, இல்லை இவங்க எல்லாருமே சொல்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து தோணுதா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது நம்ம கார்த்திக் வந்துட்டு யோசிச்சு வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்றாங்க. நீங்க எடுத்த முடிவு தான் கரெக்டு, அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்கணும் அப்படின்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான வாய்ப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் வந்துட்டு அம்மா இதுக்கப்புறம் நான் எதுக்கு நான் வந்து குடிக்க மாட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதாவது அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா கொன்னாதான் வந்து அவளுக்கு பழி தீர்த்த மாதிரி இல்லை, கார்த்திக் இன்னொரு கல்யாணம் பண்ணா கூட வந்து பார்த்தீங்கன்னா பழி தீர்த்த மாதிரி தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம கார்த்திக் சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகிக்கும் நம்ம கா கௌதமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் கிளியர் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம இலக்கியாவுக்கு தான் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க இல்லையா, இது நம்ம கார்த்திக்கே கூட தெரியும், அது வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி வந்துட்டு அதாவது அஞ்சலி வெளியே வந்த உடனே இந்த பைரவிக்கு முதல்ல ஃபோன் பண்றா. ஆனா அதாவது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து சரியான வேலைக்காரின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவியோட மனசை மாத்திரா. அதுவும் நான் இதுக்காக தான் பண்ணேன் ஆண்டி, உங்களுக்காக தான், இலக்கியாவை விரட்டுறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வேற வழி இல்லாம வந்து இத்தனை நாளா வந்து நரக வேதனை வந்து அனுபவிச்சுட்டு இருந்தேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பைரவி கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டா. அதாவது ஆரம்பத்துல பயங்கர கோவத்தோட இருந்துட்டு இருந்த பைரவி வந்துட்டு இப்போ ப பொட்டி பாம்பை வந்து பார்த்தீங்கன்னா அடங்க ஆரம்பிச்சிட்டான். இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க கார்த்திக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாம இப்போ அடுத்துதான் இந்த பைரவி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பாரு அஞ்சலி, உன்னை வந்து பார்த்தீங்கன்னா நீ கர்ப்பமா இல்லை அப்படின்றதெல்லாம் காரணம் காட்டி உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் எனக்கு எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. நீ என்ன பண்ற, மொத வேலையா இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு விரட்டுற வேலையை பாரு. இலக்கியா எப்போ கௌதம் விட்டு பிரிஞ்சு போறாளோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உன்னை கார்த்திக் கூட வந்து சேர்த்து வச்சிடறேன். அதெல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்டு தான் நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.